గర్భాలయంలో శుద్ధి చేయడం కోసం పవిత్ర ఆకాశగంగా జలాన్ని తీసుకువెడుతున్న అర్చకుడు తోమాల సేవకై తూలు తులసీ దళాలు తెస్తున్న అర్చక స్వాములు స్వామివారికి తిరువారాధనం కావించి మంత్రపూర్వకంగా పుష్పమాలతో అలంకరించడం ఈ సేవలోని విశేషం ஷ்ரா பசிய பிரஸ்ப்பந்திரா திருஷ்ணா பரம பதகம் தடா பசிய சூரீ வஜக் க்ஷுடா திப்பா விங்கமாஜு விஷ்ணா பதன் சபி சதித்தரு

ூர்க்கு பஞ்சாங்க சப்தி யாபை நாலு ஆறு மூலம் நட்சத்திரம் ஏழு நலி கண்டஜா முப்பை நாலு இரவை ஆறு தைதுகரணம்

ஓம் ப்ரண்டாந்தாயம் வேங்க ஓம் லட்சி வேங்கடேஜாத் நமக்கு ஓவிணம் பவித்திரூத அதிபா நமராவி அமதத்திய தாரா பகுதா சுதிதான் தாது பரவம் பல கஷ்டி சூர திவையுதா பத்வி பிரோ விமன்றியாத்தி கீஷ் ஆய் பரம ಅೀದೇವದೇವೀಮದಿಲಾನ ಕೋಟಿ ಬ್ರಹ್ಮಂಡಜಗ್ರೀಭೂಮೀಳಾ ಪದ್ಮಾವತೀದ ಶ್ರೀ ಶ್ರೀನಿವಾಸ ಸ್ವಾ నిత్యం పూర్ణారాధనం భూయాదిరిహాంతోగృన్ శిఖిరో మంగళాని సు